அம்மா எனக்கும் போடணி வலிக்குதும்மா. என்னோட உந்தலை நோகுதுன்னா, உந்தலை நோகுதுன்னா. அம்மா, நான் பிறந்த சீமைக்கு நான் பொருதி இட்டங்க இதங்கோ, பொருதி இட்டங்க இதங்கோ. அம்மா, இந்த காகிதத்தை கண்டுடனே எனக்கு பொட்டி மருந்து வரு, இந்த போதரவும் கூட வரு, போதரவும் கூட வரு. அம்மா, என் பொட்டி மருந்துடைச்சு எனக்கு போடணி மேல் செதறிட்ட. ஐயோ அம்மா, நான் போடணி வலிக்கிளிம்பே, என்னோட உந்தலையின் விளிம்பே, உந்தலையின் விளிம்பே. இன்னைக்கு எந்த ஐதரேரோ எனக்கு இந்த பொட்டி மருந்துடைச்சு உடனே மேல் சேதராமையா எனக்கும் போடணி வலிக்கலாச்சு. இன்னைக்கு பொந்தலையினோவாச்சு, பொந்தலையினோவாச்சு. அம்மா, எனக்கு இந்த அலையோ வலிக்குதுன்னா, என்னோட தந்தலை நோவுதுன்னா, தந்தலை நோவுதுன்னா.
நெட் இருக்கு. எங்க அம்மா வீட்டுக்கு போனா டவர் இருக்காது.
அம்மா, நான் பிறந்த சீமைக்கு நான் தாட்டி இட்டங்க இதங்கோ, தாட்டி இட்டங்க இதங்கோ. அம்மா, இந்த காகிதத்தை கண்டுடனே எனக்கு சாட்டு மருந்து வரு, டாக்டரும் கூட வரு.
என்ன உடுக்கு அடிப்பாங்களோ?
அம்மா, எனக்கு சாட்டு மருந்து உடைச்சு இந்த தலைமேல் செதறிட்டா, தலைமேல் செதறிட்டா. அம்மா, எனக்கு தலையோ வலிக்கிளிம்பே, என்னோட தந்தலையின் நோவிலிம்பே, தந்தலையின் நோவிலிம்பே. இன்னைக்கு எந்த ஐ கிளம்புங்கோ எனக்கு சாட்டு மருந்துடைச்சு தலைமேல் செதறாமைய. அம்மா, எனக்கு தலையோ வலிக்கலாச்சு, இன்னைக்கு இந்த தலை நோவாச்சு, தலை நோவாச்சு. ஐயா, அம்மா, எனக்கு தெக்க மழை வேயும், இன்னைக்கு செடியோ வளர்ந்து நிற்கும், செடியோ வளர்ந்து நிற்கும். அம்மன் செடியோ வளர்ந்து நிற்க செவந்த வாழம்பழத்து இருந்தா. அம்மா, நாங்க அந்த செடியோ வளர்ப்போம்னா, செவந்த வாழ மும்பும்னா, செவந்த வாழ மும்பும்னா.
எங்களுக்கு திருடர் அதிகாரம், அங்க சிங்கம் புலியோங்காரம், சிங்கம் புலியோங்காரம். அம்மா, எங்க வேடுந்தா இவக்கு இருந்தா அந்த திருடருக்கு ரஞ்சங்கட்டி இன்னைக்கு சிங்கம் புலி சுட்டெறிஞ்சு, சிங்கம் புலி சுட்டெறிஞ்சு. மக்களா, நீங்க அந்த செடியே வாழையும் அம்மா, செவந்த வாழம் முன்னும் அம்மா, செவந்த வாழம் முன்னும் அம்மா. இன்னைக்கு எந்த ஆயி அளம்பெங்கோ எங்களுக்கு செடியோ கருவாளம்மா, செவந்த வாழம் சக்கரையா. அம்மா, இன்னைக்கு வடக்கே மழை வேயும், அந்த வாழை வளர்ந்து நிற்கும், வாழை வளர்ந்து நிற்கும். இன்னைக்கு வாழை வளர்ந்து நிற்கும், வாழைக்கனி வளர்த்து இருந்தாங்க. நாங்க அந்த வாழைய வளர்ப்போம்னா வாழைக்கனி உம்பம்னா. ஐயோ, அங்க கள்ளர் அதிகாரம், கரடி புலி சிங்காரம். எங்களை வளர்த்துந்தா இவக்கு இருந்தாங்க. அந்த கல்லருக்கு ரஞ்சங்கட்டி கரடி புலி சுட்டெறிஞ்சு. மக்களே, நீங்க அந்த வாழைய வாழையும் வாழைக்கனி உண்ணும். இன்னைக்கு எந்த ஆயி வேற எங்களுக்கு வாழை கருவாளம்மா, வாழைக்கனி சக்கரையா. ஐயோ அம்மா, இன்னைக்கு இந்த வேட்டி வாழை வச்சு நாங்க அந்த சீனி பிளானா தும்மிட்டு, சீனி பிளானா தும்மிட்டு. ஐயோ, அந்த சீனி பிளானாத்துக்கு இன்னைக்கு தெளிஞ்ச தண்ணி வைப்பாய், தெளிஞ்ச தண்ணி வைப்பாய். நாங்க அந்த தேடார் இடந்த.